எடுத்தாச்சா என்ன போட்டுமா?
ஆ
இது வந்து மாடை தப்பு வச்சுருக்காங்க.
ரைட்டு ரைட்டு.
இது பையன் ஒதுங்கி நிற்பான்.
இந்த மாதிரி
அதுதான்
பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் மொத்தம் பத்து வண்டியை போட்டுங்கண்ணே போட்டுங்கண்ணே. அடே மகனே, லட்சுமண தேர்ஞ்சிட்டுல ஓட்டுறியா? நடக்கவிருக்கின்றா இந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்துக்கு
வாயா இதுவா?
போட்டு முதலாவதாக ஸ்ரீ புளியமான் துணை மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி, இரண்டாவதாக R P Udayakumar Kumaravel audio Nadukkattur Vagai Kulam, மூன்றாவதாக சௌந்தர்யா அழுரெட்டி ஊரணி, நான்காவதாக எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பூதலபுரம், ஐந்தாவதாக ருக்மணி அம்மாள் ஆற்றங்கரை, ஆறாவதாக திருமலை ஆடியோஸ் முத்தியாபுரம் மாயாவு கோட்டை வீடு, ஏழாவதாக
அவர் சொன்னதானே சொல்லுவாரு அவரு.
ம்
விஸ்மிதா நாச்சியார் ஏ பார்வனந்தல், எட்டாவதாக சித்தர் சங்குசாமி மாரியப்ப நாயக்கர் தீத்தாம்பட்டி, ஒன்பதாவதாக சேது கோடாங்கி கிடாக்குளம், பத்தாவதாக கவி பாலா ஜீவிதா ஜீவிதா கேஸ் குமரட்டே குமரட்டியாபுரம் காடல்குடி.
நீ ஓட்டிக்க.
பத்து ஜோடி காளைகள் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி, இரண்டாவதாக R P Udayakumar Kumaravel audios Nadukkattur Vagai Kulam, மூன்றாவதாக சௌந்தர்யா அலையிரட்டி ஊரணி, நான்காவதாக எஸ் ஆர் கோபி பூதலபுரம்,
அவர் சொல்லி விடுங்க சொன்னவா? ஸ்கூல்ல டீச்சர் சொல்லி விட்ட மாதிரி சொல்ல வேண்டியதா இருக்கு. தெரியாம
சடையாண்டி கிடந்த காளையானது செம்பர காளை.
ஐந்தாவதாக ருக்மணி அம்மாள்.
சடையாண்டி அவருக்கு கிடந்ததா? அதான் வடக்குள்ளதா?
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக ஆர் பி
இல்ல, அது கிடையாது. அவனே அப்படி
அந்த காளையா?
உதயகுமார் குமரவேல் ஆடியோ வாகைக்குளம் நடுக்காட்டூர்
அது மாதிரி இல்லையே.
பேசக்கூடாது, போடுவாங்க வீட்டுல.
முதலாவதாக, இரண்டாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மேல மாவிலங்கை மலையநாயக்கர் நினைவு ஆனந்த் சிங்கிலிபட்டி, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தில் பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சித்தர் சங்கு
இல்ல வாங்க.
பெரிய ரோடு வரும், பத்து பேர் போய்
நடந்து கொண்டிருக்கின்றார்.
மொத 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 மாடை விட்டுரு.
பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாக R P Udayakumar Kumaravel audio Nadukkattur Vagaikulam.
என்ன இதுல எல்லாத்தையும் விட்டு
இரண்டாவதாக ஸ்ரீ புளியமால் துணை
மா ஏ மாடு ஜாயின்ல வராப்பா, போயிருப்பா
ஸ்ரீ புளியமால் துணை மேல மாவிலங்கை மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி.
போயிரு.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
சரி என்ன
மார்ச்சில் மார்ச்சில் விட்டேன்.
அனுப்பிட்டு அந்த அம்மைக்கு தெரியும்.
எதுவும் எது
மூன்றாவதாக எஸ் ஆர் கோபி பூதலப்புறம்.
ஆ
முதலாவதா வந்து கொண்டிருப்பது முதல் மாடு கொடிக்கு தனியா வருது. முதலாவதா வந்து கொண்டிருப்பது R P Udayakumar Kumaravel audio Nadukkattur Vagaikulam போட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தருக்குளம் கருப்பு துணை. இரண்டாவதாக சித்தர் கந்தசாமி சிங்கி வண்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு சீத்தாம்பாட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குளம் மயில்.
ஒரு வாரம் அப்புறம் மாடு பார்க்கணும்.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் கோபி. மூன்றாவதாக வந்து கொண்டி
ஓடி ஓடி.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் கோபி பூதலப்புறம்.
இந்த ரெண்டு மாடு விட்டுறியா?
ஓட்டி வருகின்ற சாரதி.
இந்த ரெண்டு மாடு விட்டுறியா? அடுத்த ரெண்டு மாடு அப்படியே போட்டு, அப்படியே போ, எடுத்து.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமாத்துறை வெற்றி புகழ் மேல மதையானை நாயக்கர் நினைவாக.
இந்த மாடை விட்டுறியா? போட்டு.
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக ஆர் பி உதயகுமார் குமரவேல் ஆடியோ நடுக்காட்டூர் வாகை குலாம். இரண்டாவதாக சித்தர் கந்தன் சாமி சிங்கிலி பாட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி.
ஏன்னா இந்த கம்பு எடுக்கணும் எனக்கு தண்ணி
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
ஏ மாடு வருதுப்பா, மாடு வருது. ஓடி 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 முன்னாடி வருது மாடு. போட்டு தள்ளு போட்டு.
தேஞ்சிட்டு எல்லாம் இன்னும் வரலனே.
இல்லை இல்லை
காடல்குடி குமரசியாபுரம்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போடும் ஓடிக்க.
இரண்டாவதா சித்தர் தங்கச்சாமி சிங்கிலி வட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கொண்டிருப்பது.
ஓடிக்க, முன்னாடி ஓடிக்க.
சொல்லி மூணாவது மாடு சொல்லிட்டு நாலாவது மாடு சொல்லணும்.
ரெண்டு பேரும் நாலாவது மூணாவது நடுவில்
கவிபாலா ஜீவிதா காடலுடைய குமரட்டியாபுரம். நான்காவதா வந்து கொண்டிருப்பது மாணிக்கவள்ளி சேது ஓடாங்கி கிட்டாக்குளா.
குறைக்க வேண்டாம்.
வேகமா போட்டு வேகமா போட்டு வேகமா ஆறுமா போட்டுமையா ஆறுமா போட்டுமையா போட்டுமையா ஆறுமா
அவர் எடுத்துட்டார எப்படி எடுத்தாரு எப்படிடா?
போட்டுமையா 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 போட்டுமையா. முதலாவதாக ஆர் பி உதயகுமார் குமரவேல் ஆடியோ நடுக்காட்டூர் வாகை குளா. இரண்டாவதாக சித்தர் தங்கச்சாமி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி.
ஓடிக்க ஓடிக்க. ம் ஆ ஓட்டி வை. ஆடி சரி. ம் கொடி வந்துச்சா?
பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி.
வேலை இவங்களை நீ பிடிக்கான். வண்டி ஆடு
நானே நானே திருப்பி விடு திருப்பி விட சொன்னேன்.
அதுதான் பிடிச்சேன்.
ஏ
என்ன என்ன அவ்வளவுதான், தொங்கிரும். கொண்டா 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 கொண்டா
இந்த ஒரு செட் எடுத்து போயிடுறேன்.
போட்டு.
ஓடி அவ்வளோதான் மாடு போட்டு
அடிச்சுட்டு வரணும்.
வைக்கணும் வைக்கணும். பசங்க ஓடி கலைக்கிற வரைக்கும் கலக்கிட்டோம்.
அவங்க நிக்கட்டும் என்ன
அதுக்கப்புறம் முன்னாடி வைக்கிறோம். சரி, அந்த ஜாயிண்ட்லேயே வை. என்ன பக்கத்துலேயே.
இந்த இப்படிதான் வந்து கிடப்பாங்க.
ஆ ஆ
அண்ணா இருங்க அண்ணே, கையை போட்டு போட்டு போட்டு.
ஜாயிண்ட்லேயே வச்சு வைக்கும்போது போ. செல்வண்ணா செல்வண்ணா பக்கத்தில் போ.
வேண்டாம் வேண்டாம், இவன் வச்சுக்கோ.
ஓ இடம் கிடைக்கப்பா, இடம் கிடைக்கும்போது போப்பா.
ஓடிக்க முன்னாடி. ஓடிக்க. போடுங்க. ம் சரி, போய் போயிரு போயிரு போயிரு.
முதலாவதாக
நடுவில் நடுவில்.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சித்தர் சங்குச்சாமி சிங்கிலிவட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி. இரண்டாவதாக கவி பாலா சீதா கேஸ் காடல்குடி குமரசியாபுரம் அசோக் குலாந்தாள். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் பி உதயகுமார் குமரவேல் ஆகியோர் வாகைக்குளம் நடுக்காட்டு. மூன்று வண்டிகள்
ஆ டா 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 டா. ஓடி போட்டு போட்டு தள்ளி போட்டு.
முதலாவதாக சித்தர் சங்குசாமி சிங்கிலிவட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி.
மாடு.
இரண்டாவதாக ஆர் பி உதயகுமார் குமரவேல் ஆகியோர் வாகைக்குளம் நடுக்காட்டு.
பெருசா இருக்கு என்னண்ணே?
மூன்றாவதாக கவிபாலா சீதா காடல்குடி குமரசாபுரம் அசன் கோலாந்தாள்.
ம் போயிரு முன்னாடி போய்.
மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
ம்
இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா.
ஆமாண்டா.
முருகா ஊரு போலையா? தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. சித்தர் சங்குசாமி சிங்கிலிபட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில்.
இரண்டாவதாக R P Udayakumar Kumaravel audio Vagaikulam Nadukkattur. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
ஐயோ மாடு
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட கவிபாலா ஜீவிதா கே காடல்குடி குமரட்டையாபுரம் அசன் பூலாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி மாப்பிள்ளை சூரப்பன்.
ஆறு ஓட்டிட்டாரு. ஓடி இருக்குல்ல போதும் என்ன?
தம்பி தம்பி கோச்சுக்கிறாங்க, மாடு அட்வான்ஸா வந்துகிட்டு இருக்கியா? வாங்கயா வாங்கயா வாங்கயா, கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கயா, மாடு வந்துகிட்டு இருக்கியா? வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா வந்தா தான் மாடு வந்து மாடுதான் அது மாடு வரும். முதலாவதாக தனியாக, முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக தூத்துக்குடி மாவட்ட.
ஆ விட்டுருவோம். ஏ மாடு மலருது.
என்ன இருக்கு இல்லை, ஒரு நிமிஷம் காட்டிட்டு அவன் நடந்து போயிடான். ஏ கீழே குனிஞ்சிட்டு இருந்தேன் என்ன ரோடே பத்தியா?
அதான் ஓடி தள்ளி போ. அப்படியே விட்டுறியா?
விட்டுருவா.
ஆ நாலாவது ஜாயிண்டில் வரும்.
கொஞ்சம் தள்ளி போய் விட்றா. அப்படியே எனக்கு போயிரு.
ஆ
ஆகியும் எங்க போய்
முத மாடு தனியாக பயிற்சி சித்தர் சங்குச்சாமி சிங்கிலிபட்டி. இரண்டாவதாக நடுக்காட்டூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
போலாங்க.
குமரட்டியாபுரம் பூலாங்கால் இணைந்து மூன்றாவதாக. எல்லாம் தனித்தனியாக. மாசானன்னு சரி அப்படியே போனேன். ஓடி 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 ஓடி. தற்சமயம் நான்காவதாக கிடாக்குளம்.
அப்படி யாரை பிடிச்சி ஓட்ட நேரம் நேரம்.
ம் ஓகே ஓகே. அதான் கடைசியாக கொடி வாங்கினாரு, அஞ்சாவது வந்தார்.
மாசம் அண்ணங்களா
ம்
அந்த அவரை பார்த்தா மாடு போயிடுச்சு. திரும்ப அந்த மாட்டுக்காரன் வந்து போயிடுச்சு.
பாரு.
இறங்கு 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 இறங்கு.
தம்பி கோவப்படாத கோவப்படாத.